ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படிங்கிற சூழலை உருவாக்கிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன அப்படின்னா, இப்போ அரசு வேலையில் பணியாற்றிட்டு இருக்கிற ஆசிரியர்கள் கூட இந்த தகுதி தேர்வு எழுதணும், எழுதி தேர்ச்சி அடைஞ்சாதான், இல்லை அப்படின்னா இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளே எழுதி முடிக்கணும், இல்லை அப்படின்னா அவங்களுடைய வேலையை இழக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்து நமக்கு உச்சநீதிமன்றம் சார்பிலேருந்து கிடைச்சிருந்தது. ஆனால் அது சார்பில் வந்து மேல்முறையீடு மறுபரிசீலனை நமக்கு செய்கிறதுக்கு மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலமும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தி அந்த தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஆசிரியர்களாக தொடர வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை வந்து தமிழக அரசு எடுத்திருந்தாங்க. அது சம்பந்தமான ஒரு முக்கிய அரசாணை வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. 2026ஆம் கல்வியாண்டில், அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்தில் இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ போஸ்டிங்கில் இருக்கிற இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்குமான சிறப்பு தகுதி தேர்வு, சரிங்களா? இடைநிலை ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24ஆம் தேதி நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க அடுத்த வருஷம். பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி நடத்துறதுக்கு நமக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியம் வந்து திட்டமிட்டிருக்கிறதா நமக்கு அறிவிப்பு ஆணை வந்து வந்திருக்கு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நவம்பர் கடைசி வாரத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்கோம், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.